Hi friends, welcome to LM TECH'S Technical and Technologies. இந்த வீடியோவில் PowerPointல இருக்க இன்சர்ட் அப்படின்ற டேப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த செஷனில் நம்ம இமேஜஸ் அப்படின்ற குரூப்புக்குள்ள இருக்க ரெண்டு டூல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்றது. ஸோ நம்ம எப்படி மொபைலில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளால் சிஸ்டம்லேயும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷன் தான் நமக்கு இங்கே இருக்குது. ஓகேங்களா? இல்லை நான் வந்து ஏதாவது கீபோர்டில் இருக்க கீஸ் மாதிரி நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ உங்களோட கீபோர்டில் பிரிண்ட் ஸ்க்ரீன் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அது ஸ்க்ரீன்ஷாட் இப்போ கரண்ட்லி நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இருக்கிற அந்த விண்டோவோட ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு கேப்சர் ஆயிரும். அதை எப்படி நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஷார்ட்கட் Ctrl+Vன்ற பேஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இங்கே பேஸ்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்றது. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டூலை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸோ பாருங்கள், கரண்ட்லி நான் என்ன விண்டோ வச்சிருக்கனோ அது எனக்கு ஓப்பன் ஆகுது. எனக்கு இந்த ஏரியாவில் இது மட்டும் வேணும் அப்படின்னா நான் ட்ரேஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஸ்க்ரீன்ஷாட்டை நான் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பிக்சருக்கான ஃபார்மேட் அப்படின்ற டேப் நமக்கு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த பிக்சருக்கான ஃபார்மேட் டேப்பை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா உங்களுக்காக நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்ற டூலு. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிக்சர் ஆல்பம் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்லைடாக நம்ம மேக் பண்ணுறோம். ஸோ எனக்கு ஓப்பன் பண்ணும்போது இதில் வந்து எனக்கு ஹெட்டிங் இருக்கணும், இந்த கண்டென்ட் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைட்ஸோட லே அவுட்டை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒவ்வொன்றும் நம்ம கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி உள்ள இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுவே இன்சர்ட்டில் இருக்க ஃபோட்டோ ஆல்பம் அப்படின்ற டூல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த டூல் நமக்கு இங்கே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஜஸ்ட் நியூ ஃபோட்டோ ஆல்பம்னு கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செட் ஆஃப் டெக்ஸ்ட்டையோ செட் ஆஃப் இமேஜஸோ நம்ம இன்சர்ட் பண்ணிட்டு தனியாக நம்ம அதை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் செட் ஆஃப் ஃபோட்டோ ஆல்பம் அப்படின்றது. ஸோ இதில் எப்படி பிக்சரை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைல் டிஸ்க் அப்படின்ற ஆப்ஷனில் இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது பாருங்கள், உங்ககிட்ட என்னென்ன பிக்சர்ஸ் உங்களுக்கு உள்ள இன்சர்ட் ஆகணுமோ அப்படின்னு ஸ்லைடுக்குள்ளே, ஸோ அந்த பிக்சர்ஸ்லாம் நீங்கள் உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எத்தனை பிக்சர்ஸ் வேணாலும் நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எனக்கு வேணுங்கிற பிக்சர்ஸ் தான் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லைட்ஸ்க்கு நடுவில் உங்களுக்கு இன்டர் பிட்வீன் ஏதாவது டெக்ஸ்ட் வேணும் அப்படின்னா ஸோ இங்கேயே நமக்கு டெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நியூ டெக்ஸ்ட் பாக்ஸ் அப்படின்றது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ ஒரு மூணு இதை நான் இங்கே உள்ள கிளிக் பண்ணியிருக்கேன். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா பிக்சரும் டெக்ஸ்ட்டும் எனக்கு அது எப்படி ஃபிட் ஆகி வரணும் அப்படின்ற ஆப்ஷன் நமக்கு இந்த இடத்துல இங்கே இருக்குது. ஸோ பாருங்கள், பிக்சருக்கு எனக்கு ஒரு பிக்சர் மட்டும் எனக்கு செட் ஆகணுமா இல்லை எல்லாமே எனக்கு வந்து காமனாக ஸ்லைடோட ஃபிட் ஆயிருக்குமா அப்படின்ற ஆப்ஷன்ஸ் நமக்கு இங்கே ஷோ ஆகுது. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா ஃபிட் டு ஸ்லைடு, எனக்கு எல்லாமே ஸ்லைடுக்கு ஃபிட் ஆகி வரணும் அப்படின்றத நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?
தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் நான் கிரியேட்ன்றதை கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், நான் சூஸ் பண்ண இமேஜஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு செட் ஆஃப் புது பவர் பாயிண்ட்ல எனக்கு இது ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபோட்டோ ஆல்பம் அப்படின்றது. ஸோ எனக்கு ஹெட் ஸ்டார்டிங்கோட இன்ட்ரடக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இது எனக்கு ஜென்ரேட் பண்ணிடும். ஸோ அது என்ன நேம் கொடுத்துருக்கோமோ, ஸோ அந்த நம்ம அட்மினில் நம்ம என்ன நேம் இருக்கோம், ஓகேங்களா. ஸோ நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணும்போது யாரோட நேம் வச்சிருக்கோமோ அந்த நேம் நமக்கு இங்கே போட்டு பைன்னு போட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இங்கே யூசர்னு நேம் வச்சிருக்கோம். ஸோ இங்கே யூசர்னு வந்திருக்கும். ஒருவேளை உங்கள் நேமில் உங்கள் லேப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ உங்கள் நேமோ இல்லை வந்து அட்மின்னு வந்துச்சுன்னா ஸோ பை அட்மின்னு போட்டு வந்துடும். அதே மாதிரி எண்ட் ஆஃப் டேல பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் கொடுத்துருக்கேன்னா ஸோ டெக்ஸ்ட் பாக்ஸ் கேட்டாமல் எனக்கு ஒரு பிளாங்க் ஸ்லைடு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு செட் ஆஃப் ஸ்லைடை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபோட்டோ ஆல்பம் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஒவ்வொரு டைமும் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் ஸ்லைட்ஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா இன்சர்ட் பண்ணும்போது இதை நம்மளால் எடிட் பண்ணிக்க முடியாது. இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நமக்கு வேணுங்கிற மாதிரி பொசிஷனோ இல்லை ஃபார்மேட்டோ இல்லை கண்டென்ட் வைக்கிற மாதிரியோ இதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா இமேஜஸ் குரூப்பில் இருக்க ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் ஃபோட்டோ ஆல்பம் அப்படின்றது. ஸோ இந்த ரெண்டு டூலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.